தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வைகோ கட்சிக்கு ஓடிய திமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். மதிமுகவுக்கு ஓட்டம் பிடித்த திமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு திமுகவிலிருந்து வைகோ நீக்கப்பட்டார். உடனடியாக வைகோ திமுக பொதுக்குழுவை கூட்டி தான் தான் உண்மையான அதிமுக திமுக தலைவர் என்று உரிமை கோரினார். ஆனால் தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் கருணாநிதி தலைமையிலான திமுக தான் உண்மையான திமுக என்று கூறி கட்சி சின்னத்தையும் கொடியையும் அவருக்கு வழங்கிவிட்டது. வேறு வழியில்லாமல் வைகோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது மதிமுக என்ற பெயரில் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அவர் கட்சி ஆரம்பித்தவுடன் திமுகவில் ஏறத்தாழ முப்பது சதவீத தொண்டர்கள் வைகோ பின்னால் சென்றார்கள் சென்றார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழக சட்டசபையில் திமுகவுக்கு இரண்டு உறுப்பினர்கள் இருந்தார்கள். அதாவது இரண்டு எம்எல்ஏக்கள் தான் அப்போது இருந்தார்கள். ஒருவர் எழும்பூர் தொகுதியில் வெற்றி பெற்ற பரிதி இளம்வழுதி, இரண்டாவது துறைமுகம் தொகுதியில் வெற்றி பெற்ற செல்வராஜ். இந்த இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வைகோ பின்னால் சென்றார், மதிமுகவுக்கு சென்று விட்டார். ஆம், துறைமுகம் செல்வராஜ் மதிமுகவுக்கு சென்று விட்டார். திமுகவுக்கு இருந்த இரண்டு இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் மதிமுகவுக்கு சென்றது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. ஆனால் மதிமுகவுக்கு சென்ற ஒரு சில மாதங்களிலேயே அவர் மரணமடைந்து விட்டார் என்பது வேறு விஷயம். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் மதிமுகவுக்கு சென்றது திமுகவுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது.